Hi friends, welcome to my channel. Seppankilangu Varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஆஃப் கேஜி சேப்பங்கிழங்கு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது குக்கரில் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனே நம்ம கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து ரவுண்ட் ரவுண்ட் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பேன் எடுத்துகிட்டு அதில் த்ரீ ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிழங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரெண்டு சைடு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஆஃப் ஸ்பூன் ஜீரகத்தூள், ஆஃப் ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஆறு பல் பூண்டு குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணி அது பேஸ்ட் மாரி பண்ணிக்கலாம். அதே பேன்லேயே ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இதில் சேர்த்து லைட்டாக பச்சை வாசம் போகிற வரையும் அதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஆஃப் டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. கொதி வந்ததுக்கப்புறம் ஒன் ஸ்பூன் மிளகாத்தூள், ஆஃப் ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு வந்து தேவையான அளவு போட்டு அது கொதிக்க வைக்கலாங்க. அது கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கிழங்கையும் வந்து ஆட் பண்ணி அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை ஆகிட்டு வருங்க. ஆயில் நம்ம ஊற்றினாலவே போதுங்க. தேவைப்பட்டால் வேணால் ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து டூ மினிட்ஸ்க்கு ஒன் டைம் மட்டும் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.